சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மை அன்றி யாரும் இல்ல. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்ல. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மை அன்றி யாரும் இல்ல. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்ல. நீ சொல்லி அமராத புயல் ஒன்றை பார்த்ததில்ல. நீ சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்ல. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. நீர் பாய்ச்சி காப்பாற்றுவே கைவிட மாட்டேன் என்றீ. நீர் பாய்ச்சி காப்பாற்றுவே கைவிட மாட்டேன் என்றீ. நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலாய் வருபவரே. நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலாய் வருபவரே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன் என்றீ. சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன் என்றீ. இந்த எத்தனை இஸ்ரவேலாக்கி தேசத்தின் தலையாக்கி நீ. இந்த எத்தனை இஸ்ரவேலாக்கி தேசத்தின் தலையாக்கி நீர். ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே.
பூர்வத்தில் அடைப்பட்டதை எனக்காக திறந்து வைத்தீர். பூர்வத்தில் அடைப்பட்டதை எனக்காக திறந்து வைத்தீர். ஒரு மனிதனும் அடைக்க முடியாத ரெகொபோத்தை எனக்கு தந்தீர். ஒரு மனிதனும் தடுக்க முடியாத ரெகொபோத்தை எனக்கு தந்தீர். ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மை அன்றி யாரும் இல்ல. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்ல. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மை அன்றி யாரும் இல்ல. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்ல. நீர் சொல்லி அமராத புயல் ஒன்றை பார்த்ததில்ல. நீ சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்ல. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் ஓகே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. Praise the Lord. இந்த காலை வேளையிலும் கூட கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற செய்தியோடு தேவனுடைய வசனத்தில் நாம் தியானிக்க இருக்கிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 23வது வசனத்தின்படி, கிறிஸ்துவுக்குள் நாம் விசுவாசி, அதனால் நமக்கு எல்லாம் கூடும் என்கிற தெய்வ வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த மார்க் 9வது அதிகாரம் 23வது வசனம், அதனுடைய கான்டெக்ஸ்ட் எப்படியா இருக்குதுன்னா, இயேசு கிறிஸ்து செய்த ஒரு அற்புதத்தை குறித்ததாய் இருக்கிறது. வசனம் 23வது வசனம், இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். பாருங்க, இந்த இடத்துல இயேசு செய்த ஒரு அற்புதத்தை குறித்து நாம் பார்க்க முடியும்.
இயேசு மறுரூப மலையிலிருந்து கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் அங்கே பரிசேயர்கள் சதுசேயர்கள் கிட்ட சில தர்க்கங்கள் அவங்களுடைய சீஷர்கள் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அவர் போய் என்னன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கு பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரைத்தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான். அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலைக்கழித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான். அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறுவயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். பாருங்க, இந்த இடத்துல தேவனிடத்துல ஒரு அசுத்தாவி பிடித்த ஒரு பையனை அவனுடைய தகப்பன் கொண்டு வர்றாரு. கொண்டு வர்றது மாத்திரம் இல்லை, கொண்டு வந்து இயேசுவினிடத்துல தான் கொண்டு வராரு. ஆனால் அதற்கு முன்பதாக அவருடைய சீஷர்களிடத்துல அவர் கொண்டு போய், ஏன்னா அந்த நேரத்தில் அவருடைய சீஷர்களுக்கு அந்த அதிகாரத்தை இயேசு கொடுத்திருந்தார். அவங்க புறப்பட்டு போய் அநேக அசுத்தாவி பிடித்தவர்களை, வியாதியஸ்தரை குணமாக்கிட்டு இருந்தாங்க. அதனால இயேசுவினிடத்துல கொண்டு வந்த அவங்க சீஷர்களிடத்துல முதலாவது காட்டும் பொழுது சீஷர்களால் அவனை சரி செய்ய முடியாமல் போயிட்டு உடனே அங்கே இயேசு வந்து இதை குறித்து அங்கே ஏதோ ஒரு கலகம் மாதிரி, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை மாதிரி நடக்கிறத பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து என்னன்னு கேட்கும்போது அந்த தகப்பன், என் பையன் இந்த மாதிரி வந்து அசுத்தாவியினால் ரொம்ப அலைக்கழிக்கப்படுறான், அவரை அதை சரி செய்யும்படியாய் உங்கள் சீஷர்களிடத்துல சொன்ன, அவங்களால கூடாமற் போயிற்று அப்படின்னு சொன்னோன்னே இயேசு அந்த பிரச்சனையை அங்கே பேசலை. அவனுக்கு அசுத்தாவினால அவன் அலைக்கழிக்கப்பட்டான், நுரை தள்ளி கிடந்தான். அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனையை பேசாம அவர் எதை குறித்து இந்த இடத்துல முதலாவது அவங்கள்ட்ட சொல்றாருன்னா, அவர் பிரதியுத்தரமாக விசுவாசம் இல்லாத சந்ததியே அப்படின்னு சொல்றாரு. அப்போ இன்னைக்கு இயேசுவை நம்புகிறோம், இயேசு தான் என்னுடைய தெய்வம்னு பிலீவ்லாம் பண்ணுறோம், அவர் சொந்த இரட்சகராலாம் ஏற்றுக்கொண்டு சபைக்கு வருகிறவர்களாக கூட இருக்கிறோம். ஆனால் ஒரு சில சமயங்களில் இந்த கேள்வி நம்மளையே கேட்கிற மாதிரி இருக்கு. அவிசுவாசமான சந்ததியேனா, அப்போ விசுவாசிகளை இயேசுவோடு கூட இருந்தவங்களை பார்த்து தான் அவர் சொல்றாரு, எல்லாரையும் தான் சொல்றாரு, அவிசுவாசமான சந்ததியே, நான் எது வரைக்கும் உங்களோட இருப்பேன், எது வரைக்கும் உங்களிடத்துல பொறுமையா இருப்பேன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் தகப்பன்ட்ட சொல்றாரு, கேட்கிறாரு, இந்த பிரச்சனை உன் பையனுக்கு எவ்வளவு நாளா இருக்குன்னு சொன்னோன்னா அந்த தகப்பன் சொல்றாரு, சின்ன வயசுலேருந்தே இருக்கு ஆண்டவரே. பாருங்க, அந்த தகப்பனுடைய ஸ்தானத்திலிருந்து அந்த தகப்பன் செய்த காரியத்தை நம்ம இங்கே கவனிக்கணும். அந்த தகப்பன் செய்தது போல தான் இன்னைக்கும் நம்ம இயேசுவின் இடத்துல வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவர் கண்டிப்பாக வெளியிலேருந்து ட்ராவல் பண்ணி இயேசுவை பார்க்கும்படியாய் இயேசுவின் இடத்துல போனால் சரி செஞ்சிருவார், அவர் நல்ல போதகர், அவர் வியாதியஸ்தரை சுகமாக்குறாரு, அவரிடத்துல போனால் அசுத்தாவிகள் துரத்தப்படுது, இந்த மாதிரி அநேக அற்புதங்களை கேள்விப்பட்டு தான் அவர் இயேசுவை சந்திக்கும்படியாய் அவர் புறப்பட்டு வந்திருக்கிறாரு பாருங்க. இருந்தாலும் அந்த தகப்பன்ட்ட கேட்டோன்னே அவர் சொல்றாரு, அநேக தரம் அந்த ஆவியனை என்னுடைய பையனை கொல்றதுக்கு கூட ட்ரை பண்ணியிருக்கு, நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். இந்த இடத்துல ஆண்டவரே, இன்னைக்கு இவ்வளோ விஷயத்த, இவ்வளோ பைபிளை நம்ம கையில் கொடுத்து அவர் செய்த அற்புதங்களை படித்து அவர் நமக்காக என்ன செஞ்சிருக்கிறாரு, எந்த மாதிரியான ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, இது எல்லாம் தெரிந்த சந்ததியாக தான் நம்மளும் இருக்கிறோம். ஆனால் அந்த தகப்பன் மாதிரி அவர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கும்போது, ஆண்டவரே இது உங்களால் செய்ய முடிஞ்சிச்சுன்னா அப்படிங்கும் போது அந்த இடத்துல அவிசுவாசத்தை நாம் வைத்திருக்கிறோம். அப்போது ஆண்டவரிடத்துல வந்தாலே அங்கே எல்லாம் ஆகுங்கிற மனப்பான்மையை மறந்து, ஆண்டவரே ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் என் மேலே மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். பாருங்க, இந்த இடத்துல அந்த தகப்பன் என்ன பண்றாரு, இவ்வளவு நாளாக என் பையனுக்கு நான் ஒன்றுமே செய்ய முடியல, அதனால அந்த பொறுப்பை நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன், உங்களால் ஏதாச்சும் செய்ய முடிஞ்சிச்சுன்னா அவருக்கு நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னோன்னே ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போய் அப்படி பண்ணு, இல்லை ஜெபம் பண்ணு, உபவாசம் இரு, இந்த மாதிரி இல்லை உடனே அவனை வந்து நான் வந்து தொட்டு சுகமாக்குறேன்னு இந்த இடத்துல சொல்லலை. ஏன்னா ஏற்கனவே அந்த இடத்துல என்ன பார்த்துட்டார் இயேசு கிறிஸ்துவானவர், இங்கே ஒரு அவிசுவாச ஆவி இவர்களுக்கு மத்தியில் இருக்கு, அவிசுவாசமான எண்ணம் சீஷர்கள்கிட்டே இருக்கு, இவங்களுக்கு நான் ஒரு பாடத்தை கற்பிக்கணும் அப்படின்ட்டு அதுக்கு மறுபடியும் அந்த தகப்பன்ட்ட இயேசு சொல்றாரு. இயேசு அந்த தகப்பனை நோக்கி, அதாவது இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். பாருங்க, இந்த விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னா அது வந்து மனுஷனால தான் எல்லாம் கூடுங்கிற வார்த்தையை அர்த்தப்படுத்துது பாருங்க. நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்த்துருக்கோம், தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, தேவனால் எல்லாம் கூடும், அவர் கட்டளையிட எல்லாம் நிற்கும், சகலமும் அவருக்கு அடங்கும், சகலமும் அவர் பேச்சை கேட்குங்கிற வார்த்தைகளை நம்ம பழைய ஏற்பாடு எல்லா வசனங்களில் கூட நம்ம கேட்டிருப்போம் பாருங்க. ஆனால் இங்கே இயேசு சொல்றாரு, மனுஷனால எல்லாம் கூடும். எந்த மனுஷனால எல்லாம் கூடும்? விசுவாசிக்கிறவனாலே எல்லாம் கூடும்னு சொல்றாரு. இப்போ நம்ம போய் அவர்கிட்ட, ஆண்டவரே இதை செய்யுங்க, நீங்க செய்யக்கூடுமானால் இதை செய்யுங்க, என் தொழிலில் விருத்தி அடைய முடியும்னா நீங்க அதை எனக்கு விருத்தியை கொடுங்க, நீங்க செய்யக்கூடுமானால் எனக்கு பணப்பெருக்கம் வரணும், என்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம் வரணும், அப்படி செய்யக்கூடுமானால் என் குடும்பத்தில் சந்தோஷம் வரட்டும், என் வியாதி சுகமாக்க முடியும்னா என்னை சுகமாக்குங்க அப்படின்னு ஒரு அவிசுவாசமான எண்ணத்துல தான் நம்ம தேவனை நோக்கி பார்க்கிறோம். ஆனா இந்த இடத்துல தேவன் சொல்றாரு, அந்த பொறுப்பை நான் ஒன்றையே மறுபடியும் கொடுக்குறேன்ப்பா, அந்த இடத்துல நீ ஆக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இப்போ அந்த தகப்பனுக்கு புத்தி தெளிஞ்சிருச்சு பாருங்க. அடுத்து சொல்றாரு, அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வேண்டும் போது என்ன சொல்றாரு, நீ உம்மால செய்யக்கூடுமானால் நீர் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்யும்னு ஒரு ப்ரேயர் ரிக்வஸ்ட் மாதிரி வச்சவர். அடுத்து இந்த விசுவாசத்தை குறித்ததான புத்தி தெளிவு கிடைச்சதுக்கு அப்புறம் அடுத்த ப்ரேயர் என்ன பண்றாரு, உடனே அந்த வார்த்தையை கேட்டுட்டு அவர் கண் திறந்து அதில் ஒரு வெளிச்சத்தை பெற்ற பிறகு உடனே பிள்ளையின் தகப்பன் என்ன சொல்றாரு, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். அப்போ இன்னைக்கு அற்புதம் நம்ம வாழ்க்கையில நடக்கணும்னு சொல்லி தேவன்கிட்ட போய் நிக்கிறது இல்லை, அவர் நம்மள்கிட்ட சொல்லிட்டாரு, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனாலே எல்லாம் ஆகும் என்றார். அதே தான் இன்னைக்கு தேவன் பரிசுத்த ஆவியானவர் நம்மத்தியில் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நீங்க விசுவாசிக்க கூடுமானால், நீங்க எந்த பிரச்சனை, அங்க பிரச்சனை ஒன்று நடந்துட்டு தான் இருந்துச்சு, அந்த பிரச்சனையை அவர் பார்க்கல.
என் தேவன் இதை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்ற விசுவாசம் நம்மிடத்துல இருந்ததுன்னா அது நம்மால் ஆகும், நம்மால் கூடும். பாருங்க, ரோமர் 4:20 பவுல் ஆபிரகாமை குறித்து சொல்லும்போது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. பாருங்க, இந்த இடத்துல ஆபிரகாமுடைய விசுவாசத்தை குறித்து நம்ம பார்க்கும்போது கூட அவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்ற எண்ணம், விசுவாசம்தான் ஆபிரகாம விசுவாசத்தின் தகப்பனா இந்த உலகமே அவரை பார்க்கும்படியான உயர்வை ஆபிரகாமுக்கு கொடுத்துச்சு. இன்னைக்கும் நம்மளும் இந்த மாதிரி அவிசுவாசமான எண்ணங்கள் கொண்டவர்களாக தான் இருக்கிறோம். இதை அன்னைக்கு தேவன் அவருடைய சீஷர்களுக்கு போதிக்கும்படியாய் இந்த இடத்துல அவர் இந்த விசுவாசம் அவிசுவாசம் என்ற கருத்தை அந்த தகப்பனிடத்துல, அந்த வெளிச்சத்தை அந்த தகப்பனிடத்துல கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்மளிடத்திலையும் அந்த வெளிச்சம் உண்டாகும்படி தேவன் விரும்புகிறார். நம்ம அவரை விசுவாசிக்கிறோம், அவருடைய வல்லமையை விசுவாசிக்க கூடுமானால் தேவன் எனக்குள்ள இருக்கிறாரு, என் குடும்பத்துக்குள்ள இருக்கிறாரு, நான் செய்கிற தொழிலில் அவருடைய கரம் இருக்குது, நான் கையிட்டு செய்கிற எல்லாம் வாய்க்குன்னு அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு, அதெல்லாம் அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறாரு அப்படின்னு அவிசுவாசம் இல்லாமல் சந்தேகப்படாமல் நாம் விசுவாசிக்கும் பொழுது பாருங்க, அந்த தகப்பன் எந்த ஒரு எண்ணமும் இல்லாம ஏதாச்சும் செய்யுங்க ஆண்டவரே, ஏதாச்சும் பண்ணிடுங்க எனக்கு, நீங்க செய்யக்கூடுமானால் அப்படின்னா அவர்கிட்ட ஒரு ரெண்டு டபுள் மைண்ட் இருக்கு. இன்னைக்கும் நம்மளுக்கிட்ட கர்த்தர்கிட்ட வந்து நிற்கும் போது டபுள் மைண்டோட தான் நம்ம எல்லாத்தையுமே கேட்குறோம் பாருங்க. ஜெபம் பண்ணும்போது எனக்கு இது கிடைச்சிட்டா, இது கொடுக்க முடிஞ்சா அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர்லையே முழு நிச்சயமாக கேட்காம ஒரு டபுள் மைண்டோடைய தேவனிடத்துல இதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியுமா? தேவன் நமக்கு தருவாரா, இல்லை நான் கேட்கறது அவர் கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு ரெண்டு டபுள் மைண்டாவே நம்ம இரண்டு எண்ணத்தோடையே நம்ம ஜெபத்தில் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அது இன்னைக்கு வரைக்கும் விசுவாசிகள் அப்படிப்பட்ட ஒரு அவிசுவாசமான எண்ணத்திலேயே இருக்கிறாங்க. அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா அன்னைக்கு அந்த தகப்பனிடத்துல தேவன் சொன்னது போல தேவன் இந்த நேரத்துல உங்களிடத்துல அப்படிப்பட்ட அவிசுவாசமா இருந்து இன்னும் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாம, இன்னும் பணப்பெருக்கத்தை பார்க்க முடியாம இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தேவன் சொல்லுகிற வசனம், இயேசு உங்களை நோக்கி நீ விசுவாசிக்க கூடுமானால் விசுவாசி ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். பாருங்க, இந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தையாக இருக்கிறது. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? எதை கேட்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, அந்த தகப்பன் அந்த வெளிச்சத்தை பெற்ற உடனே என்னுடைய அவிசுவாசம் பாருங்க, பிள்ளைய மறந்துட்டாரு, பிள்ளைக்கு இருக்கிற பிரச்சனையை மறந்துட்டாரு, அங்க என்ன தேவைங்கிறதே மறந்துட்டாரு. அவர் என்ன தேவைங்கிறத அவருடைய உள்ளான மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது அவிசுவாசம் நீங்கும்படியாய் எனக்கு உதவி செய்யுங்க. இன்னைக்கு நம்ம கேட்க வேண்டியதெல்லாம் அதான் பாருங்க. ஆண்டவர் எல்லாத்தையுமே நம்மளுக்கு முன்குறித்து திட்டம் பண்ணிட்டாரு. நம்ம அதை விசுவாசத்தோட ரிசீவ் பண்றதுக்கும் அந்த ஃப்ரூட்டை எடுக்கிறதுக்கும் நம்மளுடைய அவிசுவாசம் நீங்கும்படியாய் எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நம்ம தேவன்கிட்ட நம்ம கேட்கணும். அப்படி நீங்கள் இந்த காலை வேளையில கண்களை மூடி அவருடைய சமூகத்தில் நின்று நம்ம கேட்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவன் எங்களுக்காக கொடுத்த இந்த வார்த்தை, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்கிற வார்த்தை இன்றைக்கு காலை வேளையில ஆவியானவர் மூலமாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. எங்களுடைய அவிசுவாசம் எல்லாம் நீங்கும்படியாய் ஆண்டவரே எங்களை பலப்படுத்துங்க. விசுவாசத்துல நாங்க பெரியவர்களாய், விசுவாசத்துல நாங்க குரோ ஆகும்படியா எங்களுக்கு ஏற்ற ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் ஆண்டவரே, இந்த மலையை பார்த்து நீ கடலுக்குள்ள போன்னு சொன்னா அது அப்படியே ஆகும்னு நீங்க டெமான்ஸ்ட்ரேட் சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுடைய அந்த கடுகளவு விசுவாசத்தை, எங்களுக்குள்ள இருக்கிற அந்த கடுகளவு விசுவாசத்தை நாங்கள் இன்னும் குரோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க, வளர்த்து கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த தேவைகள், இந்த வியாதி குணமாகாமல் இப்படி டபுள் மைண்டடாக ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உங்களால் முடிஞ்சா செய்யுங்கன்னு சொல்கிற மனப்பான்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்கள்கிட்ட இருந்து நாங்கள் தூக்கி விட்டெறிகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் இடத்துல விசுவாசித்து கேட்கிறவர்களுக்கு எல்லாம் ஆகும். அது நாங்கள் மனுஷனாக இருக்கிற பொழுதும் ஆண்டவரே, இந்த மனுஷனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும்னா அந்த தேவன் எங்களுக்குள்ள அவர் வாசமாயிருக்கும் பொழுது இந்த மனுஷ தேவன் குடியிருக்கிற இந்த மனுஷனாலும் எல்லாம் கூடும் அப்படிங்கிற வெளிச்சம் எங்கள் மத்தியில் வரட்டும் ஆண்டவரே. விசுவாசிகளுடைய மத்தியில் வரட்டும், தெய்வ பிள்ளைகளுடைய மத்தியில் வரட்டும் ஆண்டவரே.
அப்படிப்பட்ட விசுவாசம், இந்த விசுவாசத்தோடு கேட்கிற தேவனை அறியாத பிள்ளைகள் கூட, இதை முதல் தடவை கிறிஸ்துவை பற்றி அறிய விரும்புகிற பிள்ளைகளுக்கு கூட இந்த விசுவாசம் வேலை செய்யும் என்கிற வெளிச்சம் அவங்க கூட அவங்களுக்குள்ளே போகட்டும் ஆண்டவரே, அவங்களுக்குள்ளே போகட்டும், அவங்கள மறுரூபமாக்கட்டும் ஆண்டவரே, எண்ணங்கள் எல்லாம் மறுரூபமாக்கட்டும். உடனே அந்த தகப்பன் அந்த வெளிச்சத்தை அடைஞ்சு அவனுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் மறந்து, நான் என்னக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதுக்கான தீர்வு அவன் தேடினது போல தேடினோன்னு தேவன் அவருக்கு அற்புதத்தை கொடுத்தது போல இந்த வெளிச்சத்தை பெற்ற பிள்ளைகள் அனைவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் அற்புதத்தை செய்கிறதற்காய் நன்றி. அந்த அற்புதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் என்ற முழு நிச்சயத்தோடு நாங்கள் ஆண்டவரே இந்த நேரத்தில் கூட உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தேவனால் எல்லாம் ஆகும். அவர் எங்களுக்குள்ளே இருக்கும்போது என்னால் எல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற விசுவாசத்தை எங்களுக்குள்ள நீர் வைத்ததற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதித்து இந்த காலை வேளையில் நீர் வாக்கு பண்ணின எல்லாவற்றையும் நீர் செய்ய வல்லவராய் இருக்கிறீர். பிள்ளைகள் மேலே இந்த நாளில் நீர் அவர்களுக்கு முன்குறித்ததை ஒரு மனிதனாலும் தடுத்து போட முடியாது. அவர்களுக்காக உண்டு பண்ணின ரெகொபோத்தை நீர் அவர்களுக்கு கொடுக்கிறீர். அதற்காய் நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பூர்வத்தில் அடைப்பட்டதை எனக்காக திறந்து வைத்தீர். பூர்வத்தில் அடைப்பட்டதை எனக்காக திறந்து வைத்தீர். ஒரு மனிதனும் அடைக்க முடியாத ரெகொபோத்தை எனக்கு தந்தீர். ஒரு மனிதனும் தடுக்க முடியாத ரெகொபோத்தை எனக்கு தந்தீர். ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. கிறிஸ்துவுக்குள் நாம் விசுவாசி, நம்மால் எல்லாம் செய்ய கூடும் என்கிற வெளிச்சத்தை பெற்றிருக்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.